Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் வாடகைக்கு விட ஏற்ற விசாலமான இரண்டு வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க. இந்த இரண்டு வீடுகளின் மொத்த விலையே இருபத்தி நான்கு லட்சம் தாங்க. மாதம் எட்டாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டுருக்கு. இந்த வீடு திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூரில் போயம்பாளையம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இங்கே வடக்கு மற்றும் மேற்கு பார்த்து இரண்டு ஓட்டு வீடுகள் இருக்குது. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வீட்டில் ஒரு கிச்சன் ரூமும் ஒரு ஹாலும் ஒரு பெட்ரூமும் இருக்குது. இன்னொரு வீட்டில் ஹாலும் ஹாலில் அட்டாச்சாக கிச்சன் ரூமும் பெட்ரூமும் இருக்குது. மாத வாடகை எட்டாயிரரூபா வந்துட்டுருக்குங்க. தண்ணீர் வசதி இருக்குது. இபி சர்வீஸும் இருக்குங்க. இந்த வீட்டின் மொத்த விலை இருபத்தி நான்கு லட்சம். நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலையை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming?